1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்போ அந்த தேர்தலுக்காக ஒரு காணொலியை நம்ம பதிவிடுறோம். அந்த காணொலியை இதுவரைக்கும் இல்லாத விதமாக, ஏன்னா தனிச்சு தான் நின்று பேசுவோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கிற மாதிரி நாமளும் எப்பவுமே இது வரைக்கும் தனிச்சு தான் நின்று இருக்கோம். இப்போ முதல் முறையாக கூட்டணி, நம்ம அன்பு சகோதரர் கரிகாலனோட ஒரு கூட்டணியை வச்சு சரி பேசலாமே அப்படின்னு ஒரு புது முயற்சி. உங்களோட வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது தொடருமா தொடராதா இல்லை கைவிட்டுடலாமான்னு பார்ப்போம். இப்போ
முதல்ல வந்து நம்ம இந்த நீண்ட இடைவெளிக்கு காரணத்தை நம்ம பதிவு பண்ணணும். ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் மற்றவங்க மாதிரி இன்னும் வந்து வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற ஆள் இல்லை. நாங்கள் களத்தில் உண்மையாக உழைச்சி நம்ம வந்து 200% முழு உழைப்பை போட்டு இந்த தேர்தல் பணிகளை செஞ்சோம். அதனால தான் காணொலி தொடர்ச்சியாக போட முடியல. தேர்தல் முடிஞ்சிடுச்சு, முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுடுச்சு. தொடர்ச்சியாக நம்ம இதுக்கப்புறம் நம்மளுடைய காணொலி வரும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, இப்போ நம்ம அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
என்ன கண்டென்ட், என்ன பற்றி பேச போகிறோம் இன்னைக்கு?
தேர்தல் முடிவு வந்திருக்கு.
முடிவு யாருக்கு முடிவு? எனக்கு தெரிஞ்ச அதிமுகவுக்கு ஒரே முடிவு.
அதிமுகவுக்கு முடிவுலாம் இல்லை, அதிமுக மீண்டு எழுந்து வருது.
எங்கேருந்து எழுந்து வருது?
88 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. அது வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து செத்துருச்சு அப்படின்னு நினைச்சது வந்து இல்லை இல்லை உயிரோட தான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க காமிச்சிருக்காங்க.
வாங்கியிருக்கு. காமிச்சிட்டாங்க.
ஆனால் நாம இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி மட்டும் பேசுவோம். நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கக்கூடிய வாக்குகள், ஏன்னா நீண்ட நாள் கனவு, இவங்க வந்து வீழ்ந்துருவாங்க, இவங்களை வீழ்த்திடலாம் அப்படின்னு எவ்வளோ பெரும் முயற்சிகள்.
ஆமாம்.
ஏன்னா மாநில கட்சியிலேருந்து தேசிய கட்சி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை முடக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே கூட்டணி வச்சுலாம் செஞ்சுருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கிடையில் ஒரு 8.1% வாக்கு, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இதெல்லாம் போதுமானதா? சரியான இலக்கை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி பயணிச்சிருக்கா? எல்லோரோட பார்வையும் நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்பி இருக்கா அப்படின்னு சொல்லி விவாதிக்க போகிறோம்.
என்னன்னா, இப்போ இதில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சியா அப்படின்னா கண்டிப்பாக வளர்ச்சி தான். ஆனால் எதிர்பார்த்த வளர்ச்சியை விட இது குறைவான வளர்ச்சி. வளர்ச்சி என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. வளர்ச்சி இது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா போன வாட்டி வாங்கின வாக்குகளை விட 31லேருந்து இப்போ 36 கிட்ட வந்திருக்கு. ஒரு 5 லட்சம் வாக்குகள் கூடுதலாக வந்திருக்கணும் போது அது வளர்ச்சி தான். ஆனால் நாம் எதிர்பார்த்தது நம்மளோட இலக்கு 1 கோடி வாக்கு. 1 கோடின்னு எதிர்பார்க்க இல்லை இல்லை,
நம்ம இலக்கு 1 கோடி வாக்கு, எதிர்கட்சிக்காரனோட இலக்கு 23% கொடுத்திருந்தாங்க. காமாட்சி நாயுடுலாம் அடுத்த தடவை சீமான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அவர் அப்படிதான் பேசுவார். அவர் மட்டும் இல்லாமல் ஒரு சில பெரும்பான்மையான அரசியல் விமர்சகர்கள்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு 18லேருந்து 20%, 16லேருந்து 22%லாம் சில பேர் அறிவிச்சாங்க.
மற்றவையே 19% வந்தது இல்லை.
ஆமாம், மற்றவைனே போட்டான். நாம் தமிழர் கட்சின்னு போடலன்னா கூட பரவாயில்ல, மற்றவைனே 19% போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நல்லா பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து ஒரு சில பேர் நீங்கள் வந்து வாக்கெல்லாம் அதிகமாக வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஏளனமாக பேசினாலும், தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு வரை எல்லா கட்சிகளுக்கும் அச்சுறுத்தலாகவே இருந்தது.
எல்லா கட்சிக்கும் அச்சுறுத்தலாக இருந்தது. சாட்டை இதுக்கப்புறம் நான் வந்து விமர்சனமே இது வந்து நான் வந்து கருத்து கணிப்பே செய்ய மாட்டேங்க, 5 தொகுதியில் நான் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தார்ல.
ம் ம் இல்லை, அவர் சாட்டை விட்டுருங்க.
எவ்வளோரோட பார்வையும்
தமிழ் தேசிய ஆதரவு வலையொலிகள் இல்லாத ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் கூட வெளியிட்டது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் அவங்க வந்து ஒரு 4 தொகுதிகள் வந்து வெற்றி பெறுவாங்க, குறிப்பாக குறைந்தபட்சமாக 2 தொகுதி வெற்றி பெறுவாங்க. அதுலேயும் குறிப்பாக காளியம்மா அவர்களெல்லாம் உறுதியாக சொன்னாங்க, அவங்க வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் எல்லாருடைய எண்ணம் முழுக்க எங்கே இருந்துச்சுன்னா, திமுக எத்தனை வாக்கு சதவீதம் வரும் அப்படின்னு இல்லை, அதிமுக வந்து அது உயிர் பிழைச்சி வருமா அப்படின்றதுலாம் கிடையாது. நாம் தமிழர் வாக்கு சதவீதம் என்ன என்ற ஒரு ஒருமித்தமான ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருந்தது. நம்மளுக்கு வந்து ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கட்டப்பா வந்து பாகுபலி ஏன் கொன்னாரு அப்படின்ற கேள்விலாம் ஒரு வருஷமா ஒருத்தவங்களுக்கு சுற்றி இருந்து பாகுபலி படம் வந்தது. அது மாதிரியான ஒரு கேள்வி, நாம் தமிழர் எவ்வளோ வாக்கு சதவீதம் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருந்தது. வாக்கு சதவீதம் வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பை நாம் தமிழர் கட்சி வந்து இந்த அரசியல் தளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்துருச்சு. அதுவே மிகப்பெரிய விஷயம் தான். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து தேர்தல் அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி அறிவிக்கப்பட்டுருச்சு.
இதை மற்றவங்க பேசலாம், தேர்தல் அங்கீகாரம் வாங்கிருச்சுப்பா, நாம் தமிழர் கட்சி 8% ஓட்டு வாங்கிருச்சுப்பா அப்படின்னு நம்ம மற்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
ம் ம் ஆமாம்.
ஒரு திமுக காரனுக்கு நான் வந்து ஏப்பா நாங்கள் வந்து தனிச்சு நின்று இருக்கோம், ஒரு ஒத்த ரூபா கொடுக்கல, நாங்கள் வந்து எங்களை வீழ்த்ததுக்கு 1000 சதி பண்ணாங்க அப்படின்னு மற்றவங்க.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஒரு திமுக காரன்கிட்ட நம்ம நின்று பேசும்போது பேசலாம், ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சி குட்டையில் ஒன்றா மட்டை.
ஆமாம். மட்ட
நாம் இதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருக்கோம். அந்த தேர்தல் அறிவித்த நாள்லேருந்து முடிகிற வரைக்கும், அந்த நம்ம ரிசல்ட் வந்து அந்த எண்ணி முடிக்கிற வரைக்கும் என்னென்னலாம் சித்திரவதை அனுபவிச்சிருக்கோன்றது நம்மளுக்கு தெரியும்.
முடிக்கிற வரைக்கும்
நம்ம போட்ட உழைப்புலாம் கடலில் போட்ட பெருங்காயம் மாதிரி ஆயிடுச்சா, மக்கள் இன்னும் நம்மளை திரும்பி பார்க்கலையா அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஏன்னா ஒரு நல்லாட்சியை ஒருத்தன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அருமையான ஆட்சிப்பா, குறை சொல்ல முடியாத ஆட்சி, அதில் இவ்வளோ கம்மியான வளர்ச்சி நம்ம பெறுறோன்றது ஏற்க முடியுது.
ம் ஆ
ஆனால் சீமான் அண்ணன் இந்த 2 வருஷத்தில் போட்ட உழைப்பு அவ்வளோ, அந்த ஆசிரியர்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், செவிலியர் போராட்டமாக இருக்கட்டும், ஆமாம்,
ஆமாம். ஒரு நாள் சென்னையில போராடிட்டு இருப்பாரு, மறுநாள் திருநெல்வேலியில போராடிட்டு இருப்பாரு, அங்க இருந்து மறுபடியும் போனா ராமநாதபுரத்துல ஒரு பெரிய போராட்டம்.
ஒரே நாளில் 3 இடத்துல போராடுவார்.
ஆமா
ஒரு நாளில் ஒரு இடத்துல போராடுறதெல்லாம் வேற, ஒரே நாளில் 3 இடத்துல போராடுவார்.
ஆமா
அவ்வளவு போராட்டங்களில் சந்திச்சும், ஏன்னா அந்த போராட்டத்தில் கலந்துக்கணவங்க மட்டும் ஓட்டு போட்டிருந்தா கூட நம்ம கிட்டத்தட்ட ஒரு 18-20% வாக்குகளை வாங்கியிருக்கோம்.
ஆமா.
இல்லை நல்லாட்சி தொடர்றதுனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து எல்லா விதத்துலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு உள்ள கட்டலில் போட்டுட்டு போகிறான், கட்டலில் படுத்துட்டு இருக்கான், பக்கத்தில் ஆறு ஓடுது, வீட்டுக்குள்ளே ஓடுது, வீட்டுக்குள்ளே ஓடுது,
வீட்டுக்குள்ள ஆறு ஓடுது. தாமிரபரணி ஆறு வந்து திருச்செந்தூர் மட்டும் இல்ல, எல்லா இதுவும் சுத்தி திருநெல்வேலி பூரா ஓடுச்சு.
எல்லா திருநெல்வேலி வீட்டுக்குள்ள ஓடுது, படுத்து கட்டலில் படுத்துட்டு லைவ் போடுறான், இங்க பாருங்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆள்ல, எங்க வீட்டுக்குள்ளேயே ஆறு ஓடுது அப்படின்னு சொல்லி. அவ்வளவு கேவலமான ஆட்சியிலையும் நம்மளால மீண்டு வர முடியலையே.
ஏன் 8வது படிக்கிற பாக்கெட்ல கூட கஞ்சா பொட்டலம் இருந்தது.
ஆமா, கஞ்சா அடிச்சுட்டு ஹெட்மாஸ்டர் மண்டையை வெட்டுறான், அவனை போடுறான்.
ம்
ஹெட்மாஸ்டரை வந்து ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பயந்த காலம்லாம் போயிடுச்சு. மாணவர்களுக்கு ஆசிரியர் பயப்படுறான், கஞ்சா அடிச்சுட்டு வரான் உள்ள.
காரணம் என்ன? நடக்கிறதுலாம் திராவிட மாடல்.
திராவிட மாடல் எல்லாமே வெளிப்படையா தெரியுது. ஆனா தெரிஞ்சிருந்தும் மக்கள் திமுகவுக்கே ஓட்டு போடுறாங்க. அப்ப மக்களோட மனநிலை என்னவா தான் இருக்கு?
இல்ல, மக்களோட மனநிலை என்னவாக இருக்குதுன்றதை தாண்டி இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னா, நாம் தமிழர் கட்சி போட்ட உழைப்பு அது மற்ற கட்சிக்காரெல்லாம் சோரம் போக முடியாது. ஏன்னா அவங்க நம்ம அளவுக்கு வரவே முடியாது. நம்ம வந்து ஒரு 10 பைசா கூட வந்து எந்த ஒரு வருமானமும் இல்லாம இருக்கிற நம்மளோட சொந்த உழைப்பை போட்டு, வருமானத்தை போட்டு, உடல் உழைப்பை போட்டு, எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம வந்து தேர்தல் பணியை நம்ம செஞ்சோம். ஏன்னா இந்த கட்டுத்தொகைக்காகவே நம்ம எத்தனை பேர்கிட்ட பிச்சை எடுத்தோம் அப்படின்றதுனால திரள் நிதி திரள் நிதின்னு ஆயிரத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பானுங்க. யாரு அவங்களே 200 ரூபா வாங்கிட்டு இருக்கு.
இல்ல திரள் நிதி, திரள் நிதினா நாம ஏதோ போயிட்டு ஒரு கம்பெனியில கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்குற மாதிரியோ, இல்ல கல்குவாரியில போய் கட்ட பஞ்சாயத்து வாங்குற மாதிரியோ, நாம வேலை செய்யறோம். இன்னைக்கு நான் மாசம் சம்பளம் வாங்குறேன், நான் வாங்குற சம்பளத்துல கட்சியோட வளர்ச்சிக்கு ஒரு அதை வந்து அண்ணன் வந்து
ஆமா. இல்ல இல்ல, இதை வந்து நம்ம வந்து தெளிவா சொல்லிடணும். நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து நாம் தமிழர் வந்து திரள் நிதி வாங்குறான், திரள் நிதி வாங்குறான்.
ஆமா
திரள் நிதி நாங்க எப்படி வாங்குறோம்னா, அண்ணன் வண்டி ஓட்ட போவாரு, அண்ணா நாளைக்கு வந்து ரத்த தானம் முகம் வச்சிருக்கேன், உன்னால முடிஞ்சது ஒரு 500 ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குறதுக்கு பேர் தான் திரள் நிதி.
ஆமா
ஆனா இவங்க ஒரு திரள் நிதி வச்சுக்கிறாங்க. என்ன தெரியுமா, குவாரிக்காரன் நீங்க நாளைக்கு வண்டி ஓடணும்னு வச்சுக்கலாம்,
ஆமா ஓடணும்னா காசு கொடு, இல்லைன்னா குவாரி இழுத்து மூடிடுவேன்.
குவாரி வண்டி அந்த குவாரி வண்டி ரோட்டுக்கு வராது.
இல்லைண்ணே, இப்ப மத்தவங்க பண்றதெல்லாம் வேற.
ம்
ஒரு மகளிர் போய் ஒருத்தவங்கிட்ட மிரட்டுது, நீ கடை நடத்தணுமா வேணாமா, 2 கோடி ரூபா நகை கடைக்காரங்கிட்ட 2 கோடி ரூபா கொடு, அப்பதான் நடத்துவேற கடையை.
ம் நகை கடைக்காரர்கிட்ட இதெல்லாம் அவங்க திரள் நிதியில வராது. ஏன்னா அதெல்லாம் வந்து
நம்ம அப்படி திரள் நிதி பண்றோமோன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆமா,
அண்ணன் உரிமையா தம்பிகள் கிட்ட கேட்கிறாரு, தம்பி கட்சியை வளர்க்கணும், உங்களால முடிஞ்ச பங்களிப்பை கொடுங்கன்னு கேட்கிறாரு. இது வந்து அவ்வளவு உழைப்பை போட்டும் இது வந்து வரல அப்படிங்கிறது தான்.
இல்லை, நம்ம போட்ட உழைப்புக்கேற்ற வாக்கு சதவீதம் என்பது நம்ம எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் வரவில்லை என்றாலும் நாங்கள் தோல்வி அடையவில்லை.
ம்
நாங்கள் வந்து ஏற்கனவே வாங்கின வாக்கு சதவீதத்தில் ஒரு 0.1% கூட குறையவே இல்லை. அதை விட கூடுதலான வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறோம். கூடுதலான வாக்குகளை விட நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா பாருங்க, திமுக அதிமுக தவிர எந்த ஒரு கட்சியும் அவங்களோட துணை இல்லாமல் அங்கீகாரம் வாங்கினது கிடையாது.
ஆமா,
கூட்டணியில போய் தான் இப்போ விஜயகாந்த் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட்டணியில போன பிறகுதான் அவர் அங்கீகாரம் வாங்கினார்.
எங்க திமுகவே கூட்டணி வச்சுதாங்க அங்கீகாரம் வாங்கியிருக்கு. திமுக இது வரைக்கும் தனிச்சே நின்னது இல்லைங்க.
இன்ன வரைக்கும் கூட்டணி
தனிச்சு நிக்கிறதுனா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
எப்படி எப்படி நிப்பான், எப்படி நிப்பான், எப்படி நிப்பான்? அவன் தனிச்சு நின்னானா இவன் வண்டவாளம் தண்டவாளம் பூரா எல்லா கட்சிக்காரும் சொல்லி விடுவான்ல.
அது வேற இருக்குல்ல.
ஆமா, தனிச்சு நின்னா அவரோட வாக்கு சதவீதம் நாம் தமிழரோட கம்மின்றது தெரிஞ்சுக்கணும்ல.
இப்ப விசிகாவும் அங்கீகாரம் வாங்கியிருக்கு,
ஆமா, விசிகா வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்கனா அவங்க கட்சி ஆரம்பிச்சு 34 வருஷம் கழிச்சு அவங்க காலை பிடிச்சி இவங்க காலை பிடிச்சி அதிமுக கூட்டணியிலேருந்து திமுக கூட்டணியிலேருந்து அங்க 2 சீட்டு இங்க 6 சீட்டு அதுல 4 சீட்டுன்னு குட்டிக்காரனா அடிச்சு 34 வருஷம் கழிச்சு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் தனிச்சு நின்று கட்சி தொடங்கினா 14வது வருஷத்திலேயே தனிச்சு நின்று ஒரு வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கூட கொடுக்காம உண்மையா நேர்மையா எவன் கூட கூட்டணிக்கு போகாம அங்கீகாரம் வாங்கியிருக்குன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப நம்ம வளர்ந்துருக்கோன்றீங்க.
அப்போ நம்ம வளர்ந்துருக்கோம்.
உண்மையிலே வளர்ந்துருக்கோம்.
மறுக்கவே முடியாது. உண்மையிலேயே வளர்ந்துருக்கிறோம், மேற்கொண்டு வளரும். ஏன்னா நம்மக்கிட்ட உறுதியான கொள்கை இருக்கு. கொள்கை பிடிப்போட இருக்கக்கூடிய உணர்வாளர்கள் நம்ம கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க நல்லா பாருங்களேன், தேர்தல் வந்து முடிவுகள் வெளியான உடனே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா அது நம்ம எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் வரலையே, நம்ம அடுத்தது நம்ம ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துருப்பீங்க, இன்னும் அறிக்கை கூட கொடுக்கல.
நம்ம அண்ணனே இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட கொடுக்கலையே.
நீ ஒரு விஷயத்தை பாருங்க, இப்போ நீங்களும் வந்து கட்சியில் வந்து ஒரு பொறுப்பாளர் இருக்கிறீங்க, நான் ஒரு பொறுப்பாளர் இருக்கிறோம். ஒரு ஒரு ஊராக போய் நம்ம வந்து கட்சிக்கு வந்து ஆள் சேர்க்கும் போது, கட்சி வேலைகளை பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தனை பிடிச்சி உருவின்னு கிடக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை நாளைக்கு ரத்த தான முகாம் இருக்குல்ல, நீ ஒரு 2 பேர் கூட்டு வந்து ஒரு ரத்த தானம் கொடுக்கல, நாளைக்கு வந்து பணம் நடுவில் இருக்குல்ல, நீ ஒரு மூட்டை பணம் எடுத்துன்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அழுத்தம் கொடுத்துடணும். இதே வந்து கட்சி வந்து ஒரு அங்கீகாரம் வாங்கிடுச்சு, ஒரு 20% வாக்கு வந்துருச்சுன்னா எல்லாரும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்துருவான். அப்போ நம்மளுக்கு வந்து அவர்களை வச்சு கட்சி பணி செய்வதற்கு, கட்சியை கொண்டு போய் எளிய மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல தொய்வு இருக்காது. நம்ம வந்து கட்சி வளர்ந்துட்ட பிறகு நம்மளுக்கு கட்சி பணி செய்யறதுலையும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம இருந்தோம். ஆனால் இந்த முடிவில் பார்த்தோன்னே நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து தான் ஓடணுமான்ற மாதிரி ஆயிடுச்சு.
மறுபடியும் முதல்ல இருந்து ஏய் எல்லா கோட்டையும் அடிங்கடா, முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
டே எல்லா கோட்டையும் அடிக்கடா, முதல்ல இருந்து நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறன்ற மாதிரி ஆச்சு. ஆனால் இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அப்படியே மறுநாள் அந்த தோல்விகளுக்கு இடமே இல்லாமல் நாங்கள் எப்படியா இருந்தாலும் சரி இந்த தடத்தை விட்டு நாங்கள் மாற மாட்டோம், எங்கள் அண்ணனை விட்டு நாங்கள் போக மாட்டோம், எங்களோட கொள்கை இதுதான், நாங்கள் இதை விட வீரியமாக பாய்வோம்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கங்கே எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டான். அப்போ நம்மளுக்கு எந்த விதத்துலையும் தோல்வியே கிடையாது. 26 இதை விட மிக வேகமாக நம்ம உழைப்போம், நம்ம போடும், கண்டிப்பாக நம்ம அதிகாரத்தை நம்ம வாங்குவோம்.
அதிகாரத்தை வாங்குவோம். அதாவது உண்மையிலேயே நம்ம சொல்லணும்னா சரியான பாதையில் பயணிச்சுட்டு இருக்கோம். மக்கள் இன்னும் சரியாக நம்மளை திரும்பி பார்க்கல.
திரும்பி பார்க்கல.
அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்வோம்.
ஆமாம்,
நம்ம வந்து ஒருபோதும் நம்ம வந்து காசுக்காகவோ இல்லை மற்றதுக்காகவோ நம்ம வந்து அரசியல் செய்யலை.
போக போகிறது கிடையாது.
மக்களுக்காக அரசியல் செய்கிறோம். மக்களோட எப்பவும் நிற்போம். அண்ணன் சொன்னது மாதிரி தான், ஓட்டு போட்டாலும் போடலாலும் உனக்காக நான் தான் இன்னும் போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காக நாம தான் இன்னும் போராட போகிறோம். ஏதோ ஒரு கட்டத்தில் மக்கள் கண்டிப்பாக நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. அப்போ நம்ம வந்து வெல்லுவோம். அது வரைக்கும் விடாமுயற்சியோட தொடர்ந்து நம்ம பயணிப்போம். இது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.
வணக்கம்.